கெனிஷாவுடன் Ravimohan எடுத்துக்கிட்ட போட்டோஸ அவர் ஷேர் பண்ணிருக்காரு. அந்த போட்டோ தான் இப்போ பேசும் பொருளா இருக்கு. Ravimohan and keneesha ரெண்டு பேரும் ஜோடியா குன்றக்குடி முருகன் கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சிருக்காங்க. அப்போ அங்கிருந்த பக்தர்களுடன் இவங்க ரெண்டு பேரும் போட்டோஸ் எடுத்திருக்காங்க. இந்த போட்டோஸ் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. தன்னை பத்தியே எத்தனையோ விமர்சனங்கள் வந்தாலும் keneesha அதெல்லாம் கண்டுகொள்ளாம அடிக்கடி சுற்றுலா போய் அந்த போட்டோவை ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி தன்னை பத்தி சில ஆபாசமான கமெண்ட்ஸ்க்கும் keneesha அப்பப்போ பதிலடியும் கொடுத்துட்டு வராங்க. அதே மாதிரி Ravimohanும் புதுசா சில போட்டோ ஷூட் நடத்தி கெத்தான போட்டோஸை இப்போ சோசியல் மீடியால போஸ்ட் பண்ணிட்டு வராரு. அது மட்டும் இல்லாம Jayam, M Kumaran, son of Mahalakshmi, Peranmai, Thani Oruvan போன்ற பல ஹிட் படங்களை கொடுத்த Ravimohan மீண்டும் கம்பேக் கொடுத்து பழையபடி கதையம்சம் உள்ள படங்களை நடிக்கணும்னு அவருடைய ரசிகர்களுடைய கோரிக்கையாவே இருக்கு. அதுக்காக தான் Ravimohan கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் செஞ்சிருக்காரு.